எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் சின்ன வெங்காயத்தை வச்சு தான் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து நான் அதிகமாக வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ரேட் அதிகமாக இருக்கும் போதெல்லாம் வாங்கவே மாட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னே அப்பா சந்தைக்கு போயிட்டு 4 கிலோ 100 ரூபான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்துட்டார். சரி, அதை வச்சு நம்ம என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம், கிரேவி தொக்கு அந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்றதுனால வடகம் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன், சீரகம், வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பூண்டு சின்ன சின்னதாக வந்து ஒரு 30 பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப வந்து வதங்க வேணாம். ஒரு 2 தக்காளி வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டு இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம தக்காளி அரைச்சி சேர்த்த விழுதெல்லாம் நல்லா வதங்கி கட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. நம்ம புளி குழம்பு வெந்தய குழம்புலாம் வைக்கும் போது கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். நம்ம எல்லா குழம்புக்கும் கரம் மசாலாவான்னு கேட்பீங்க, ஆனால் அதை சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்பு மாதிரி நல்லா மணமாக இருக்கும். 2-3 நாள் ஆனால் கூட நமக்கு நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மசாலாலாம் எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. புளி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கிட்டேன். இப்போ கரைச்சி இதை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கரைச்சிக்கிட்டேன், வடிகட்டிக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப குளிர்ச்சி. இன்னும் வெயில் காலம் வந்து இப்போ தொடங்கிடுச்சு. நமக்கு சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. பூண்டு சின்ன வெங்காயம்லாம் வந்து குழம்புல வந்து அடிக்கடிக்கு நம்ம சேர்த்துக்கும் போது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், சின்ன vengaya kulambu வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு அருமையான சின்ன vengaya kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம்.